Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம குலதெய்வ அருள் உங்கள் நிலைவாசலில் இருக்க அடகு வைத்த நகைகளை மீட்க தங்கம் சேர பங்குனி மாத அமாவாசை அன்று இந்த இரண்டு உப்பு பரிகாரங்களை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக அந்த குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் எதுவும் வராமல் நம்மளை அந்த குலதெய்வம் காப்பாற்றும். அப்படி ஒரு பரிகாரம் தான் இந்த அமாவாசைக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க. இதை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டு நிலைவாசலில் உங்கள் குலதெய்வம் அமரும் கண்டிப்பாக. அதே போல் தங்கமே நம்ம வாங்க முடியல, ஒரு பொட்டு நகை கூட என்கிட்ட இல்லை, இருக்கிற நகையெல்லாம் அடகுல கிடக்கு, அதை மீட்க கூட எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இதை கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் அடகு வைத்த நகைகளை எல்லாம் மீட்டு விடலாம். புதிதாக தங்கம் வாங்க எப்படியாவது உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் கண்டிப்பாக வரும். அதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சனிக்கிழமை அமாவாசை அன்று இந்த இரண்டு பொருளை குளிக்கின்ற நீரில் கலந்து குளித்தால் சனி தோஷம் உள்ளிட்ட எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாத அமாவாசை, பங்குனி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த சனிக்கிழமை அமாவாசை வருவது ரொம்பவே விசேஷம். அதனால தான் நம்ம அந்த முக்கியமாக அந்த பதிவு போட்டிருக்கோம். அதே போல் இப்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த இரண்டு பரிகாரங்களுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். அமாவாசை அன்னைக்கு கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு நிச்சயமாக 200 மடங்கு பலன் அளிக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த அற்புதமான இரு முடிச்சு கல்லுப்பு பரிகாரம். இந்த இரு முடிச்சும் உங்கள் நிலைவாசலில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த தங்க நகைகளும் உங்கள் வீட்டில் பெருகும். முதல்ல குலதெய்வத்தை நம்ம நிலைவாசலில் இருக்க வைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் மூணே மூணு பொருட்கள் தான். ஒரு கைப்பிடி கல்லுப்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு துண்டு வசம்பு. இந்த மூன்றுமே அதிசக்தி வாய்ந்தது. குலதெய்வத்திற்கு மிக மிக விருப்பமானது. இந்த மூன்றும் உங்கள் நிலைவாசலில் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த குலதெய்வ சக்தி இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிற காட்டன் துணி வச்சுக்கிறோங்க. இதை மாதம் தோறும் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இதை நான் செஞ்சு வச்சதுனால கண்டிப்பாக எனக்கு எனது குலதெய்வத்தின் அருள் எப்பொழுதுமே கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தலைக்கு வர்றது தலப்பாகையோடு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் இது ஒரு அற்புதமான அந்த மாதிரியான பரிகாரம் தான்.
இப்போது அந்த மஞ்சள் நிற காட்டன் துணியில் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை உங்கள் கையில் எடுத்துக்கிறங்க. எடுத்துக்கொண்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயரை 9 முறை சொல்லுங்கள். அந்த குலதெய்வத்தின் பெயரை சொல்லிட்டு மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வமே, உங்களது அருள் எனக்கும் என் குடும்பத்திற்கும் எப்பொழுதும் வேண்டும். எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராமல் நீங்கள் என் வீட்டில் இருந்து என்னை காக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு அந்த கல்லுப்பை மஞ்சள் துணியில் வச்சுட்டு அந்த ஒரு வசம்பையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் வச்சுருங்க. வச்சுட்டு இதை முடிச்சு போட்டு உங்கள் நிலைவாசலில் கட்டிருங்க. அவ்வளோதான், நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். அடுத்த அமாவாசைக்கு இதை எடுத்துட்டு அந்த கல்லுப்பை கரைச்சி ஊற்றிட்டு புதிதாக பச்சை கற்பூரமும் அந்த அதே வசம்பையும் வச்சு இதே முறையில் கட்டி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களோ, தீய சக்தி தொந்தரவோ, கண் திருஷ்டி, வேறு என்ன ஆபத்தோ எதுவுமே உங்களை நெருங்க விடாமல் நிலைவாசலில் அமர்ந்து உங்கள் குலதெய்வம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கண்டிப்பாக காக்கும். அற்புத சக்தி வாய்ந்தது. இதை செஞ்சு பாருங்கள் வீவர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நகை அடகு வைக்காதவங்களே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. பெரிய பணக்காரங்களேருந்து சாதாரண ஏழை முதல் கொண்டு நம்ம அவசர தேவைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய நகைகளை கண்டிப்பாக அடகு வைப்போம். நம்ம மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் வெளியில் போய் வட்டிக்கு கடன் வாங்குவதற்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய நகையை அடகு வச்சுட்டா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதைத்தான் செய்வோம். ஆனால் திருப்பவே முடியாது. வக்கையில் ஈஸியாக கொண்டு போய் திருப்பிடலாம் அப்படின்னு வைப்போம். ஆனால் திருப்ப முடியாது. அதே போல் தங்கம் சேர்க்கணும் அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் நம்ம காசு சேர்த்து தங்கம் வாங்குறது அப்படின்லாம் நம்ம கனவுல கூட நடக்காது. அப்படி இருக்கிற சூழலில் இந்த ஒரு எளிய பரிகாரம் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் தங்கம் வாங்க முடியும். ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அடகு வைக்கிற நகைகளை எல்லாத்தையும் இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரம் மீட்டு கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்துவிடும். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பு ஒரு மஞ்சள் நிற துணி காட்டன் துணியில் வைங்க. ஒரு 5 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், சின்னதாக ஒரு குண்டுமணி அளவுக்கு ஏதாவது தங்க நகை இருந்தால் போதும். அப்படி தங்க நகை இல்லாதவங்க ஏதாவது வெள்ளி கொலுசு முத்து இருந்தால் கூட போதும். அதை வச்சுட்டு நீங்கள் அந்த முடிச்சு போட்டு கட்டி நன்றாக உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அனைத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி சீக்கிரமே நான் அடகு வச்ச நகையெல்லாம் மீட்டணும், நான் புதிதாக தங்கம் வாங்கணும், என்னிடம் எப்பொழுதும் தங்கம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சையும் உங்கள் நிலைவாசலில் கட்டிருங்க. கண்டிப்பாக சீக்கிரமே நீங்கள் அடகு வச்ச நகைகளை எல்லாம் மீட்டு விடலாம். அது மட்டும் இல்லை, புதிதாக ஒரு குண்டுமணி கூட தங்கம் இல்லாதவங்க நீங்கள் புதிதாக நகையை கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுக்கான கால நேரம் கூடி வரும். இதை எத்தனையோ பேர் செஞ்சு அதன் மூலம் பயனடைஞ்சிருக்காங்க.
நானே வந்து இதை செஞ்சு அடகு வச்ச நகைகளை மீட்டிருக்கேன், புதிதாக நகை வாங்கியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் இதை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அடுத்த அமாவாசை அன்னைக்கு அந்த முடிச்சை கலட்டி உப்பை தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டு நீங்கள் மறுபடியும் புதிதாக உப்பு அதே 5 ரூபாய் நாணயம் வச்சுக்கலாம். ஒரு அந்த பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதே நகையை திருப்பவும் வச்சு நீங்கள் கட்டிடுங்க. இதை கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்யுங்க. கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். தங்க நகை சேரும். அடகு வைத்த நகைகளை எல்லாம் மீட்கலாம். இந்த இரண்டு அற்புதமான உப்பு பரிகாரங்களை, இரு முடிச்சு கல்லுப்பு பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.